Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, சரி, நீங்கள் மார்க்கெட் வந்து பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 25,150 அந்த ரேஞ்ச் பக்கத்தில் வந்து மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஓப்பன் கொடுத்துருக்காங்க, சரியா? அதாவது ஓப்பன் கொடுத்து நம்மளுக்கு கீழே தான் வந்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ஓப்பன், சரிங்களா? பாசிட்டிவ் ஓப்பன் இல்லை, இன்னைக்கு நெகட்டிவ் ஓப்பன் தான். ஸோ நெகட்டிவாக ஓப்பன் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கீழே தான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நேற்று என்ன எடுத்துருந்தோம் அப்படின்னா 25,257 அப்படின்ற ஒரு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? ஸோ அதுக்கு நம்மளுக்கு S1 வந்து பார்த்தீங்கன்னா 25,130ன்றது வந்திருந்தது. அதே போல் S2 வந்து பார்த்தீங்கன்னா 25,069 அப்படின்ற லெவல் வந்து வந்திருந்தது, சரியா? ஸோ இந்த லெவலுக்குள்ள தான் மார்க்கெட் வந்து என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு S1 வந்து பிரேக் பண்ணி நம்மளுக்கு S2 வந்து சப்போர்ட் எடுக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு S2 வந்து பிரேக் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுக்கு இதை மட்டும் பார்க்கக்கூடாதுங்க, நம்ம வந்து பிரீமியத்தில் லெவல் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த லெவலும் வந்து நம்மளுக்கு பிரேக் அவுட் பிரேக் டவுன் ஆகுதா அப்படின்றத நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? அதான் மெயின். நம்மளுக்கு பிரீமியத்தில் நம்மளுக்கு நடந்தால் தான் இங்கே வந்து நடக்கும், சரிங்களா? இங்கே வந்து நம்ம ஃபர்தராக டவுனில் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம அதையும் வந்து என்ன செய்யணும், கண்டிப்பாக பார்க்க வேண்டும். சரி, ஸோ நம்ம இது வந்து நேற்று கொடுத்த லெவல் தான், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பிரீமியத்தையும் சேர்த்து கம்பேர் பண்ணி பார்த்துடலாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்கிறது கால் ஆப்ஷன், கீழே இருக்கிறது வந்து புட் ஆப்ஷன், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து என்ன மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம் அப்படின்னா இந்த 99 அப்படின்ற லெவலும் இந்த 149 அப்படின்ற லெவலும் வந்து என்ன செஞ்சிருந்தேன்னா நான் அடிஷ்னலாக வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன் காலையில். நம்ம டெலிகிராம் குரூப்ல இருந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த இதை மார்க் பண்ணி டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணிட்டோம், சரியா? நம்ம எப்பவும் எடுக்கிற லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிட் லெவலாக நம்ம நேற்று என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 123 அப்படின்ற லெவல் வந்து என்ன செஞ்சிருந்தோம், மிட் லெவலாக நம்ம வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதுக்கு சப்போர்ட்டாக வந்து 80 அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு S1 இருந்தது. S2 வந்து பார்த்தீங்கன்னா 60 அப்படின்ற லெவலு, சரிங்களா? அதே மாதிரி R1 பார்த்தீங்கன்னா சரி R1 வந்து 180, ஓகேங்களா? R1 180, R2 வந்து பார்த்தீங்கன்னா 225, R3 வந்து பார்த்தீங்கன்னா 270 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி S3 வந்து பார்த்தீங்கன்னா 40 அப்படின்ற லெவல் வந்து நம்ம கொடுத்துருந்தோம், சரியா? ஓகே, இங்க வந்து என்ன இருக்குன்னு பாருங்க. நம்மளுக்கு S2ல வந்து நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு இங்க கால் ஆப்ஷன் மிட் லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்தாங்க, சரிங்களா? மிட் லெவலில் சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் வந்து என்ன பண்ணாங்கன்னா 149 அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செஞ்சாங்க, போயிருக்காங்க. ஆனால் 149 வரைக்கும் போகல. நம்மளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா 147 அப்படின்ற லெவல் வரைக்கும் போயிருக்காங்க. சரியா? ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு S1 அப்படின்ற இடத்துல சப்போர்ட் வந்து எடுக்கிறாங்க. சரியா? அதாவது இந்த 80 அப்படின்ற லெவல்ல வந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, புட் ஆப்ஷன் வந்து சப்போர்ட் வந்து எடுக்கிறாங்க. எப்பவுமே சொல்றதுதான், ஒரு ஆள் நம்மளுக்கு ரீச் ஆனாலே போதுமானது. இந்த ஆப்போனன்ட்ல வந்து என்ன செஞ்சிடணும், அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடணும்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இங்க என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. நம்மளுக்கு இவங்க 80 ரூபாயில இருந்து 123, அதாவது நம்ம மிட் பாயிண்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் என்ன செய்யறாங்க, யார் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து போறாங்க. அதாவது 25,100 புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு 80ல இருந்து 123 வரைக்கும் போறாங்க. சரியா? அதாவது நம்மளுக்கு இங்க இருந்து டவுன் ஆறாங்க இல்லையா, இங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டவுன்ஃபால் கிடைக்குது. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு S2வையும் வந்து பிரேக் பண்ணி கீழே வராங்க. பட் ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செய்யல, மிட் பாயிண்ட்டுக்கு மேல போகல. மிட் பாயிண்ட்டுக்கு மேல போயிருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்தரா இன்னும் கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கும், மார்க்கெட் வந்து டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். ஆனா வந்து என்ன செய்யல, இவங்க வந்து மிட் பாயிண்ட்டுக்கு மேல போகல. அகைன் வந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா இவங்க வந்து டாமினேட் பண்றாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா கால் ஆப்ஷன். சரிங்களா? இங்க வந்து மீட்டிங் நடக்குது ரெண்டு பேருக்கும், அதாவது கால் அண்ட் புட். சரிங்களா? ரெண்டு பேருக்கும் வந்து என்ன செய்யறாங்க, மீட்டிங் பண்ண நடக்குது. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஃபைட்டிங். சரிங்களா? இந்த இடத்துல தான் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. ஸோ இங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க வந்து அகைன் நம்மளுக்கு யாரு வின் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல என்ன பண்றாங்க, டாமினேட் பண்ணி மேல வந்துடுறாங்க. சரிங்களா? டாமினேட் பண்ணி கால் ஆப்ஷன் மேல வந்துடுறாங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு இந்த 123 அப்படின்ற லெவல் வந்து என்ன செய்யறாங்க, பிரேக் பண்ணி மேல வராங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து நம்மளுக்கு S2 break பண்ணி யார் மேல வராங்கன்னு பாத்தீங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து மேல வந்துடுறாங்க. சரியா? நம்ம புட்டா ஸ்பாட் வந்து மேல வந்துடுறாங்க. சரியா? ஸோ ஸ்பாட் மேல வந்தோடனே என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க இருந்து நம்மளுக்கு இவங்க 149 அப்படின்ற லெவலுக்கு வந்து என்ன செய்யறாங்க, ரீச் ஆகிறாங்க. ஸோ அதுக்கு மேலேயும் வந்து போறாங்க. ஓகேங்களா? அதுக்கு மேலேயும் வந்து போறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு S1. ஓகேங்களா? யாரு ஸ்பாட்ல வந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா S1 வரைக்கும் என்ன செய்யறாங்க, போறாங்க. S1 வரைக்கும் போறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த S1க்கு மேல வந்து என்ன செய்ய முடியல, அவங்களால நிலை பெற முடியல. இப்போ பாத்தீங்கன்னா தெரியும், S1க்கு மேல வந்து என்ன செய்யல, அவங்களால நிலை பெற முடியல. ஸோ S1க்கு மேல வந்து நிலை பெற்றிருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பா என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா இன்னைக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்குங்க கால் ஆப்ஷன்ல. சரிங்களா? கால் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து எங்க வரைக்கும் போயிருக்கும் அப்படின்னா 225 அப்படின்ற லெவல் வரைக்கும் வந்து போறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். சரியா? ஆனா நம்மளுக்கு என்ன செய்யல, S1க்கு மேலேயே வந்து அவங்கள வந்து விடலை. ஓகேங்களா? அதுலேயே வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, அகைன் வந்து ரிவர்சல் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால தான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அகைன் வந்து நம்மளுக்கு ரிவர்சல் ஆகி அகைன் வந்து என்ன செய்றாங்க, இவங்க ரெண்டு பேருமே மீட் ஆகி இங்கேயே வந்து என்ன செய்றாங்க, மார்க்கெட் வந்து முடிக்கிறாங்க. அதாவது 25,100 அப்படின்ற லெவல்லேயே வந்து மார்க்கெட் வந்து என்ன செய்யுது, முடியுது. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்னைக்கு 25,100 தான் நம்ம பேஸ் பண்ணி எடுத்திருந்தோம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் வந்து முடிஞ்சிருக்காங்க. 25,100லேயே தான் வந்து என்ன செய்றாங்க, முடிகிறாங்க. ஸோ 25,100 அப்படின்றது நம்மளுக்கு இது வந்து க்ளோசிங்ல இருக்காது. நம்மளுக்கு வந்து எது க்ளோசிங்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் வந்து 25,100 பக்கத்தில் வந்து என்ன செய்வாங்க, க்ளோசிங்ல வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? Okay, done. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு வாய்ப்பு நம்ம வந்து எடுத்திருந்தோங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிவர்சல் ரேட் மட்டும் தான் எடுத்திருந்தோம். இந்த புட் ஆப்ஷனில் மட்டும் நான் வந்து எடுத்திருந்தேன். இந்த புட் ஆப்ஷன் மட்டும் நம்ம இந்த 80 ரூபாயிலிருந்து 123 அப்படின்றதுக்கு நம்ம எடுத்திருந்தோம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து கால் ஆப்ஷனில் கூட எடுத்துக்க முடியுங்க. உங்க டாமினேட் பண்ணி மேலே இந்த 123 கிராஸ் பண்ணோமே நம்ம வந்து உள்ள என்ட்ரி ஆயிருந்தோம் அப்படின்னா இந்த 150 அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கலாம், நம்ம ஹோல்டு பண்ணிருக்க முடியும். ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா ஒரு 30 பாயிண்ட் நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், இதில் கூட நம்ம கேப்சர் பண்ணிக்க முடியுங்க. சரியா?
ஸோ மார்க்கெட்டில் வந்து இதுதாங்க நீங்கள் நடந்தது. ஓகேங்களா? ஸோ நம்ம நாளைக்குள்ள மார்க்கெட்டுக்கு என்ன லெவல்ஸ் இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? செட்டில்மெண்ட் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க, நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25,100. ஓகேங்களா? 25,100. கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 110 இருக்காங்க. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதே வந்து நம்ம ஏடிஎம்மாக வந்து எடுத்துக்கலாம். அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன செய்யலாம்னா நம்ம லெவல்ஸ் வந்து எடுத்துடலாம். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி நம்ம லெவல்ஸ் எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன லெவல்ஸுங்க வரும்? இப்போ இதை வச்சு நம்ம சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கால்குலேஷன் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நிறைய பேர் நான் ஆல்ரெடி சொன்னது தான், இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த இதில் உள்ள டிஃப்ரென்ஸ் நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? இதில் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன பார்க்குறோம் அப்படின்னா 110 100. சரிங்களா? 110 100 அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? 110. சரிங்க, 110. ஓகேங்களா? 110 100. ஓகே. ஸோ இப்போ இதில் நம்மளுக்கு கழிச்சோம் அப்படின்னா டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா அப்படின்றது வருமா? ஸோ அந்த 10 ரூபாய் யார்கிட்ட அதிகமாக இருக்காங்க அப்படின்னா கால் ஆப்ஷன்ல அதிகமாக இருக்காங்க இல்லையா? நம்மளுக்கு அந்த 10 ரூபாய் யார்கிட்ட அதிகமாக இருக்காங்க? கால் ஆப்ஷன்ல வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ அப்போ அந்த கால் ஆப்ஷன்ல அதிகமாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த 25,100 அப்படின்றத விட அந்த 10 ரூபாயை கூட்டணும் அப்படின்னா 25,110 அப்படின்னு வருதா? ஸோ அப்போ அந்த 25,110 நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இங்கே வந்து மார்க் பண்ண போறோங்க. அதுதாங்க நம்மளுக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சரா இருக்க போகுது. அதுதான் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் 110. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு என்ன செய்ய போகுதுங்க? சிந்தட்டிக் ஃபியூச்சரா இருக்க போகுது. ஓகேங்களா? இதை நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இதுல நம்ம இப்போ S1 R1 நம்ம எடுப்போம் இல்லையா? அது எப்படி அப்படின்றத நம்ம சொல்றோம். இப்போ இந்த 25,100 அப்படின்றத விட இந்த 110 அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை வந்து நம்ம கூட்டணும் அப்படின்னா என்னங்க வரும்? கூட்டணும் அப்படின்னா 25,210 அப்படின்ற லெவல் வந்து வருமா? ஸோ அது வந்து நம்மளுக்கு என்னவா இருக்க போகுதுன்னா R1 இருக்க போகுது. சரிங்களா? அதே போல இது 25,100ல இருந்து நம்ம அந்த 100 ரூபாயை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன லெவலுங்க கிடைக்கும்? 25,000 அப்படின்ற லெவல் வந்து கிடைக்குமா? ஸோ அதுதான் வந்து நம்மளுக்கு S1 இருக்க போகுது. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு S1 இருக்க போகுது. ஓகே, ஸோ இதுதாங்க நம்மளுக்கு மார்க் பண்ணியாச்சுங்க. நம்ம நடுவில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சருங்க, மேலே உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா R1, கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா S1. ஓகேங்களா? ஸோ இப்போ R2 S2 அப்படின்னு இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு சின்ன வேறு கால்குலேஷனுங்க. அதை சொன்னால் அப்போ இப்போ வந்து கொஞ்சம் குழப்பம். ஸோ அதை வந்து நம்ம அப்புறமா வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா மெயினானது வந்து பார்த்தீங்கன்னா R1 and S1, இதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப மெயின். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க, இது சிம்பிள் தாங்க. சரியா? நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சர் எப்படி எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்த்தோம், நம்ம R1 and S1 எப்படி எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இதுதான். ஸோ இப்போ வந்து நம்ம இண்டிகேட்டர்ல என்ன கொடுத்துருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா?
ஓகே, இப்போ நம்ம இண்டிகேட்டர் ஆன் பண்ணிட்டோம். இண்டிகேட்டர் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எடுத்து கொண்டு வந்துருங்க அது. சரியா? இப்போ இண்டிகேட்டர் நம்ம பார்த்தது தான். இதில் பார்த்தீங்கன்னா 25,110 நம்ம கால்குலேஷன் என்ன பண்ணோம், அதே இதுதான் வந்து என்ன செஞ்சிருக்குங்க, இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சராகவும் கொடுத்துருக்கு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,210. சரியா? நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம லைன் வந்து போட்டு வச்சிருக்கோம் இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம லைன் வந்து என்ன லைன் போட்டிருக்கோம் அப்படின்னு. ஸோ அந்த லைன் தான் சிந்தட்டிக் ஃபியூச்சரா வந்து 25,210. நம்மளுக்கு R1 வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சரா 25,110, R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,210. ஓகேங்களா? அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா 25,000. ஓகே, ஸோ அதுதான் வந்து என்ன செய்யுங்க, இங்கேயும் வந்து கிடைச்சிருக்கு 24,999 ரூபா புள்ளி 60 பைசா அப்படின்றது வந்து என்ன செஞ்சிருக்கு, இதில் வந்து கொடுத்துருக்கு. நம்ம ரவுண்டா 25,000 அப்படின்றத எடுத்துட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம அடிஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா S2 வந்து பார்த்தீங்கன்னா 24,937 அப்படின்றது வந்திருக்கு. R2 வந்து பார்த்தீங்கன்னா 25,265 அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இதுதாங்க வந்து நம்மளுக்கு நாளைக்கு இருக்கக்கூடிய லெவல். ஓகேங்களா? நம்ம எப்பவும் சொல்றது தாங்க, R1க்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆனாலோ S1க்கு மார்க்கெட் கீழே ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு இந்த லெவல் வந்து மாறும். சரிங்களா? இதுக்கு இடையில நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா நம்ம இந்த லெவலே வந்து என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த லெவல் தாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டோம் சிந்தட்டிக் ஃபியூச்சர் எப்படி வருது, S1 எப்படி வருது, R1 எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ சிம்பிள் கால்குலேஷன் தான். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்போ ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குது அப்படின்றத பார்த்துலாம். ப்ரீமியத்தில் நம்ம எதை பேஸ் பண்ணி எடுக்க போறோம் அப்படின்னா 25,100 அப்படின்றத பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எடுக்கிறோம். ஓகேவா? அதை நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குன்னு பார்த்துலாம். ப்ரீமியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 105 அப்படின்ற லெவல் வந்திருக்கு. R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 163 அப்படின்ற ஒரு லெவல் வந்திருக்கு. R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 204ன்ற லெவல் வந்திருக்கு. R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 244 அப்படின்ற ஒரு லெவல் வந்திருக்கு. சரிங்களா? அதே போல நம்மளுக்கு S1 வந்து பார்த்தீங்கன்னா 63, S2 வந்து பார்த்தீங்கன்னா 47, S3 வந்து பார்த்தீங்கன்னா 33 அப்படின்ற லெவல் வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு நாளைக்குள்ள மார்க்கெட்டுக்கான லெவலாக வந்து இருக்கும். சரிங்களா? இந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு மாறப்போறது இல்லை. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் வந்து எங்க க்ளோஸ் ஆகிறாங்கன்னு பாருங்க. அதாவது நம்மளுக்கு வந்து ஸ்பாட்ல சொல்றேன், நிஃப்டி எங்க க்ளோஸ் ஆகிறாங்களோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஏடிஎம் எடுத்துட்டு அந்த ஸ்ட்ரைக்ல நம்மளுக்கு இந்த லெவலை போட்டோம் அப்படின்னா ஒர்க் ஆகும். சரிங்களா? எப்பவுமே வந்து இந்த ஸ்ட்ரைக் வந்து இந்த லெவல்ஸ் வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல மட்டும் போடுங்க. அப்பதான் நம்மளுக்கு இந்த மிட் பாயிண்ட்ன்றது வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? மிட் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கால் அண்ட் புட். சரிங்களா? இதோட ஆவரேஜ் பிரைஸ் தான் நம்மளுக்கு வந்து இந்த மிட் பாயிண்டா வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம வந்து எடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்களா? மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.